வாழ்த்த வந்திருக்கக்கூடிய அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த நன்றி, வணக்கம். நாற்கரப்போர் படம் ஹவுஸ்ஃபுல், இங்கே தெரியுது. ஹவுஸ்ஃபுல்லா இருந்தா மட்டும் இல்ல, ஓவர்ஃப்ளோ. பல ஆண்டுகளுக்கு முன்னதாக தியேட்டர்கள்ல ஓவர்ஃப்ளோ கூடிய செய்தி சில ஆண்டுகளாக இல்லை. ஆனா அது இங்கு அறிகுறியா தெரியுது. இதற்காகவே நான் இறைவனை வணங்குகிறேன். இப்ப கூடி இருக்கக்கூடிய கூட்டத்தை பார்த்தா நாற்கரப்போர் ட்ரெய்லர் வெளியீட்டு விழாவுக்கு வந்தது மாதிரி தெரியல, பாரிஸ் ஒலிம்பிக் துவக்க விழா மாதிரி இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப மனசுக்கு இனிமையா இருக்கு. இதை ஏன் இவ்வளவு அழுத்தி பேசுறேன்னா, பட தயாரிப்பாளர் திரைத்துறைக்கு புதியவர், தொழில்நுட்ப கலைஞர்கள் அறிமுகமாகிறார்கள். மிகப்பெரிய ஸ்டார் காஸ்ட் இந்த படத்துல இல்ல, ஆனா இவ்வளவு பெரிய கூட்டம். இதுவே சினிமா துறைக்கு மிகப்பெரிய வெளிச்சம். அப்புறமா இந்த படத்தை உருவாக்கும் போது படத்தில் வேண்டுமானால் நாற்கர போர் என்கின்ற ஒரு போராட்டம் தலைப்பில் இருந்திருக்கலாம், கதையில் திரைக்கதையில் இருந்திருக்கலாம். இந்த படத்தை உருவாக்கியதில் வெளியிடுவதில் யாருக்கும் எந்த போராட்டமும் இல்லை என்பதை அறிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா தயாரிப்பாளர் எஸ் வேலாயத்தை பத்தி தெரியும். படம் பூஜை போட்ட நாளையிலிருந்து பொருளாதார ரீதியாக இந்த படத்தை போராட்ட முறையில் உருவாக்க அவர் விடவே இல்லை. சிறப்பாத்தான் போய்கிட்டு இருக்கு, சிறப்பாத்தான் நிறைவு பெற்றது. இந்த படத்தை வெளியிடுவதில் என்ன சிக்கல்? அண்ணன் சுரேஷ் காமாட்சி உட்கார்ந்திருக்காரு, அவர் முழு அண்டர்டேக் பண்ணிக்கிட்டாரு. அண்ணன் சுரேஷ் காமாட்சி அவர்கள் இந்த படத்தை அண்டர்டேக் பண்ணி முழுமையா கவனம் செலுத்துறாரு. ஆக படம் உருவாக்கியதிலோ படம் வெளியிடப் போவதிலோ எந்த போராட்டமும் இல்லை. ஆனால் படத்திற்குள் இருப்பதுதான் cold war between black and white. நிறைய அர்த்தத்தை உள்ள வச்சிருக்காங்க. இந்த படத்தை நான் முதல்ல டைரக்டர் ஸ்ரீவெற்றியை கூப்பிட்டு கேட்டேன், அன்பு தம்பி இங்க வாங்கன்னு. அது என்ன டைட்டில்? நாற்கரப்போர். இதெல்லாம் சாதாரணமா ஒருத்தர் தன் சிந்தையில் எழுந்து நாற்கரப்போர் என்று ஒரு சினிமாவுக்கெல்லாம் டைட்டில் சாதாரண வச்சிட முடியாது. ஏன்னா அந்த வார்த்தைங்கிறது மிக உச்சகரமான வார்த்தை. நீங்க என்ன மேத்தமேட்டிக்ஸ் ஸ்டூடெண்டான்னு கேட்டேன். அவர் சிம்பிளா சொன்னாரு, நான் இன்ஜினியர்னாரு. அப்ப இன்ஜினியர்னா கண்டிப்பா மேத்தமேட்டிக்ஸ் பேஸ். அந்த நாற்கரம் என்கின்ற வார்த்தை மேத்தமேட்டிக்ஸ்ல இருந்து எடுத்து அதை இவர் வச்சிருக்கக்கூடிய கதை கருவுக்குள்ள இணைச்சார்ல, அங்கேயே இந்த கிரியேட்டிவிட்டி நிக்குது. என்ன இது வரைக்கும் உங்ககிட்ட பேசுறவங்க எல்லாம் இந்த படத்துல கலந்துகிட்டவங்க. நான் யார் இந்த படத்தை பத்தி உங்ககிட்ட பேசுறதுக்கு? அதுக்கு காரணம் இருக்கு. நான் அமுதகானத்தை வந்து ரொம்ப சிறப்பா பண்ணி அமுதகானம் மாதவங்கிறது வேற. எனக்கு முந்தைய ஸ்டோரி உண்டு. நானும் 10 படங்கள் பண்ண டைரக்டர், 10 படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கேன். அது ரொம்ப முக்கியம். சேச்செல்லாம் தோத்துறாங்க, அது வேற. 10 படத்தை ரிலீஸ் பண்ணியிருக்கேன். ரிலீஸ் என்பது ஒவ்வொரு காலகட்டத்திலும் சினிமாவில் போராட்டம் தான்.
அது இந்த படத்திற்கு மிகப்பெரிய யோகமாக அண்ணன் சுரேஷ் காமாட்சி வடிவில் வந்திருக்கிறது. அப்போ அன்பு சகோதரர், எனது இனிய நண்பர், தயாரிப்பாளர் எஸ் வேலாயத்தை கூப்பிட்டேன். ஐயா, உங்களை பார்த்தா எனக்கு அவர் பல ஆண்டுகளாக தெரியும், என் சகோதரர், வேற என்ன. ஆமா, நீங்க ஒரு அமைதியான ஆளாச்சே, பொதுவா ஒரு கூட்டத்துல நீங்க இந்த கூட்டத்துல என்ன பேச போறாருன்னு எனக்கே தெரியல. கூட்டத்தை கண்டாலே கிடுகிடுன்னு ஆடுவாரு. நான் பல மேடைகள்ல பேசும்போது என் கூட வருவாரு, பாப்பாரு. ஆனா அந்த மேடைகள்ல அவர் ஏத்துவேன், அவர் இதெல்லாம் எனக்கு எதுக்கு தலையை தெரிச்சிடுவாரு. இப்படிப்பட்ட ஒரு மனிதருக்குள் எவ்வளவு அழுத்தம் இருக்கிறது என்றால், இவர் எவ்வளவு பெரிய அழுத்தக்காரராக இருந்தால் இந்த கதையை தேர்ந்தெடுத்திருப்பார். ஒருவர் ஒரு இயக்குனர் கதை சொல்கிறார். அப்போ இயக்குனர் கிரியேட்டிவ், அவர் அவங்க இதுக்குன்னே வந்தவங்க, இதுல ஆச்சரியப்படுறதுக்கு ஒண்ணு இல்லை. அதை ஒரு புது தயாரிப்பாளர் காதுல வாங்கி இந்த கதையை எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கார். அதுக்காகவே இந்த டீமுக்கு ஒரு பெரிய சப்போர்ட் கொடுங்க. அப்புறம் நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. நான் விட்டா படத்துடைய விஷயத்தை சொல்லிக்கிட்டே இருப்பேன். காரணம், இந்த படத்தை நான் 2 முறை பார்த்துட்டேன். 2 முறை பார்த்ததுனால இந்த படத்தை பத்தி இன் அவுட் சொல்லக்கூடிய அருகதை எனக்கு உண்டு. நான் ஒரு பாமரமான ஆடியன்ஸா இருந்து சொல்றேன், இந்த படம் சமீபத்தில் தமிழ் திரையில் குவாலிட்டி பிலிம் என்று சமீபத்தில் நாம் எங்கும் பார்க்கவில்லை. நான் யாரையும் தாக்கி பேசல. பிரம்மாண்டமான படம் பார்க்கிறோம், செலவு பண்ற படம் பார்க்கிறோம். ஆனால் குவாலிட்டி பிலிம் என்கிற அப்படி ஒரு வார்த்தையோடு சமீபத்தில் நாம் சினிமாவில் சந்திக்கவில்லை. ஆனால் அதை உடைத்தறிவதற்காக நாற்கரப்போர் வந்திருக்கிறது. இந்த நான் ரெண்டாவது முறை படம் பார்த்துட்டு நல்லா சுத்தி நிற்கும் போது அண்ணன் சுரேஷ் காமாட்சி சுத்தி இருக்கவங்க கிட்ட பேசுற ஒரு வார்த்தையை நான் கீனா வாட்ச் பண்ணேன். அவர் சொன்னாரு, படம் எடுக்கிறோம், வியாபாரம் தான், துட்டை போடுறோம், செலவழிக்கிறோம், வருமானம் வரத்தான் செய்யணும். ஆனாலும் சினிமா கூடிய ஒரு பவர்ஃபுல் மீடியாவை கையில வச்சுக்கிட்டு ஜனங்களுக்கு யூஸ்ஃபுல்லா ஏதாவது சொல்லணையா, அதை நம்ம நாற்கரப்போர்ல சொல்லி இருக்காங்கன்னு அவர் 4 பேர்த்த சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் பின்னாடி நின்று கேட்டுக்கிட்டு இருந்தேன். அப்போ அந்த அழுத்தம் இந்த படத்திலே பதிவாயிருக்கிறது. அவர் மிகப்பெரிய அனுபவஸ்தர். ஆக இந்த படம் அவருக்கும் மிகவும் பிடிக்க போய்தான், ஒரு நல்ல படமா இருக்க போய்தான் அண்ணன் சுரேஷ் காமாட்சி இதை கையில எடுத்து இதை சப்போர்ட் பண்றாரு. அண்ணன், நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த சப்போர்ட் இருக்குல்ல, சாதாரண சப்போர்ட் இல்லைன்னா இன்னைக்கு சினிமாவோட நிலைமை தலைவிதி எல்லாத்துக்கும் தெரியும். இன்னைக்கு திரைப்பட தயாரிப்பாளர்கள், விநியோகஸ்தர்கள், திரைப்பட வெளியீட்டாளர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு ஏற்படுத்தி நேத்து இன்னைக்குல இருந்து எவ்வளவு பெரிய செய்திகள்லாம் போய்கிட்டு இருக்கு உங்களுக்கு தெரியும். மிகப்பெரிய பிரச்சனையில சினிமா உலகம் சிக்கி தவித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இந்த சூழ்நிலையில் ஒரு புது கூட்டமைப்புக்கு புது தயாரிப்பாளர், புது இயக்குனர், இந்த டீமை கையில வச்சுக்கிட்டு ஒரு மிகப்பெரிய தயாரிப்பாளர், இயக்குனர், கிரியேட்டர் உள்ள வந்து இந்த சினிமாவுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காருன்னா, இது இந்த சினிமாவுக்கு மட்டும் நீங்க பண்ற ஹெல்ப் இல்ல, சினிமா துறைக்கே நீங்க பண்ற ஹெல்ப்.
இன்னைக்கு சினிமாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும், அதாவது மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் 1000 தேட்டர் 2000 தேட்டர் இந்த படத்தை ரிலீஸ் பண்றாங்க. பண்ணிக்கோங்க, பாராட்டுறோம், அது வேற விஷயம், வருமானத்தை ஈட்டிக்கோங்க. ஆனால் சினிமா பிழைக்க வேண்டும் என்றால் வேலாயுதம் மாதிரி, தம்பி ஸ்ரீ வெற்றி மாதிரி இவங்கெல்லாம் இது மாதிரி புது ஆட்கள் வரவேற்கப்பட வேண்டும். அதற்கு அண்ணன் சுரேஷ் காமாட்சி மாதிரி அத்தனை பேரும் அவங்களுக்கு அவங்க உதவி செய்யணும்னு கேட்டுக்கிட்டு ஒரே ஒரு பாயிண்ட் மட்டும் இந்த படத்துல சொல்றேன். இப்ப எல்லாரும் என்ன பாருங்க, இந்த படத்துல கதாநாயகி அபர்ணதி ஒரு போஸ் ஒண்ணு இப்படி காட்டுவாங்க, பார்த்திருப்பீங்க ட்ரெய்லர்ல. அந்த போஸ் சாதாரண போஸ் இல்ல. இன்றைய டேட்டை குறிச்சு வச்சுக்கோங்க. நான் இப்ப சொல்ற வாசகத்தை நோட் பண்ணிக்கோங்க. உலகமெங்கும் அனைவரும் வைக்கின்ற போஸாக மாறப்போகுது இந்த போஸ். அப்படி கண்ணத்துல இப்படி கையை வச்சு லெப்ட் பிரெயின்ல அப்படி தட்டி, அந்த ட்ரெய்லர்ல பாத்தீங்களா ஒரு ஷாட், அப்ப அபர்ணதி கொடுத்த லுக் இருக்குல்ல, அதுதான் இந்த கதையினுடைய கம்ப்ளீட் பொட்டன்ஷியல். இந்த போஸ் இனிமேல் யார் வைத்தாலும் இந்த உலகத்தில் இது நாற்கர போருக்கான பேட்டன் ரைட்ஸ் என்று சொல்வார்கள். இனிமேல் இன்னும் 100 ஆண்டுகளுக்கு இந்த போஸ்ல யார் வந்தாலும் இவன் நாற்கர போர் படம் பார்த்துட்டு வைக்கிறான்னு நீங்க எல்லாரும் சொல்லுவீங்க. இதை நான் சொல்வதற்கு இந்த ட்ரெய்லர்ல இதனுடைய முழு அம்சம் புரியாது. இதை நீங்க படத்தை பாருங்க, நான் ஏன் இந்த போஸ இவ்வளவு வலியுறுத்தி சொன்னேன்னு உங்களுக்கு புரியும். நிறைய பேசலாம், நிறைய பேர் பேச வேண்டியிருக்கு. வாழ்த்து வந்த அனைத்து இதயங்களுக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.